ஆதியே துணை. எமபடர் அடிபடு கோடாயுதக்கூர் யுக இறுதி நீதி தீர்ப்பு கர்த்தர் பிரம்மோதய சாலை ஆண்டவர்கள் அருளி செய்தது. வாக்கியம் 12 தொடர்ச்சி. உடல் எடுத்துள்ள ஒவ்வொரு ஜீவனுக்கும் நின்று அதன் அதன் வேலையை செய்து வருவது ஆத்மா. அதனதன் தராதரத்திற்கு ஏற்ப கொசுவுக்கும் யானைக்கும் வண்ணத்து பூச்சிக்கும் ஊர்ந்து செல்லும் அட்டைக்கும் ஆத்மா அமைந்திருக்கிறது. உடல் வளர்க்கும் அளவில் ஆத்மா அவற்றில் தங்கியிருக்கிறது. ஆனால் இந்த மனிதனிடத்தில் இவனுக்கென தனி சீதனமாக அமைந்திருக்கும் ஜீவாத்மாவுடன் பரமாத்மாவும் இருக்கின்றது. இவர் அறிய விரும்புவது எந்த ஆத்மாவை? ஆத்மா என்ன பெற்றது இந்த பொய்த்தூலம் கடந்த ஜீவதேகத்திற்கு அப்பால் உள்ள காரண தேகத்தில் உள்ள பொருள். இந்த மனிதனிடத்தில் இவனுக்கென தனி சீதனமாக அமைந்திருக்கும் ஜீவாத்மாவுடன் பரமாத்மாவும் இருக்கின்றது. இவர் அறிய விரும்புவது எந்த ஆத்மாவை? ஆத்மா என்ன பெற்றது இந்த பொய்த்தூலம் கடந்த ஜீவதேகத்திற்கு அப்பால் உள்ள காரண தேகத்தில் உள்ள பொருள். அதை இந்த தூல தேகத்தவர்களுக்கு அறிவிக்கிறதென்றால் இவர்களை முதலில் ஜீவதேகத்தில் கொண்டு போய் நிறுத்தி, அதோ பார், நீ தேடும் ஆத்மா இந்த ஜீவதேகம் கடந்த காரண தேகத்தில் இருக்கிறது என்று காட்டலாம். இந்த தேவ எல்லையில் அப்படித்தான் காட்டப்பெறுகிறது. ஒருவன் தன் ஜீவதேகத்தை அறிந்த பிறகுதான் அவனுக்கு ஆத்மா நிலையை அறிவிக்க முடியும். இவன் உள்ளுக்குள் நின்று நிலவிக் கொண்டிருக்கின்ற 6 சுவைகளை அனுபவிக்கிற எல்லையையும், உறக்கம் வரும் எல்லையும், கனவு காணுகின்ற எல்லையும் அறிவிக்க அறிந்து ஞானக்கண் பிரகாசிக்க பெற்ற பிறகுதான் அதை அறிவிக்க முடியும். ஒருவன் தன் ஜீவதேகத்தை அறிந்த பிறகுதான் அவனுக்கு ஆத்மா நிலையை அறிவிக்க முடியும். இவன் உள்ளுக்குள் நின்று நிலவிக் கொண்டிருக்கின்ற அறுசுவைகளை அனுபவிக்கிற எல்லையும், உறக்கம் வரும் எல்லையும், கனவு காணுகின்ற எல்லையும் அறிவிக்க அறிந்து ஞானக்கண் பிரகாசிக்கப்பெற்ற பிறகுதான் அதை அறிவிக்க முடியும். மாட்டுக்கு இருக்கிற ஆத்மா ஒரு நேரத்தில் நம்மிடமும் இருந்தது. அதாவது நாம் குழந்தையாக இருந்தபோது அது இருந்தது. குழவி முதல் ஒவ்வொரு பருவமாகிய பிறவியிலும் மாறி மாறி விளைந்து முதிர்வேறி 6வது பிறவிக்கு வந்த பிறகுதான் ஆத்ம நிலையை அறியும் சக்தி நமக்கு வருகிறது. நமது அகமுக கருவிகள் முழு வல்லமை பெற்ற பிறகுதான் அதை அறிவித்தால் அறிய முடியும். இந்த தூல தேகத்தில் உள்ளவர்கள் பரமாத்மாவை காண முடியாது. ஆனால் பரமாத்மா தூலமெடுத்து வந்து இத்தூலத்திற்கு அப்பால் உள்ள ஜீவாத்மாவை அறிவிக்க அறிய முடியும்.
பரமாத்மாவிற்கு மூச்சு ஆடாது. மூச்சு ஆடிக்கொண்டிருப்பது ஜீவாத்மா. ஜீவாத்மாவின் மூச்சு அடங்குவது பரமாத்மாவை சார்ந்த நிலையில். இதற்கு ஜீவாத்மா தன் உடல் பொருள் ஆவியை பரமாத்மாவிற்கு தத்தம் செய்து அது தன்னுடைய உடல் என்று ஆன பிறகுதான் ஆகும். இந்த தூல தேகத்தில் உள்ளவர்கள் பரமாத்மாவை காண முடியாது. ஆனால் பரமாத்மா தூலம் எடுத்து வந்து இத்தூலத்திற்கு அப்பால் உள்ள ஜீவாத்மாவை அறிவிக்க அறிய முடியும். பரமாத்மாவிற்கு மூச்சு ஆடாது. மூச்சு ஆடிக்கொண்டிருப்பது ஜீவாத்மா. ஜீவாத்மாவின் மூச்சு அடங்குவது பரமாத்மாவை சார்ந்த நிலையில். இதற்கு ஜீவாத்மா தன் உடல் பொருள் ஆவியை பரமாத்மாவிற்கு தத்தம் செய்து அது தன்னுடைய உடல் என்று ஆன பிறகுதான் ஆகும். இத்தூலத்தை நீக்கி ஜீவதேகத்தில் ஏற்றி ஜீவாத்மாவையும் பரமாத்மாவையும் பரமார்த்த சொரூபர் அறிவிப்பார்கள். இந்த உடலில் இருந்து கொண்டே ஜீவதேகம் கடந்த காரண தேகத்திற்குள் போக்குவரத்துள்ளவர்களே இந்த செயலை செய்ய லாயக்குள்ளவர்கள். வார்த்தை அளவில் நிற்பது தூலதேகம், நினைவு எண்ணப்பெற்றது ஜீவதேகம். வார்த்தை அளவில் நிற்பது தூலதேகம், நினைவு எண்ணப்பெற்றது ஜீவதேகம். ஆத்மா எண்ணப்பெற்றது காரணதேகம். தூல தேகத்திலே சதா குடியிருந்து கொண்டு அதன் உட்பொருட்களே தெரியாதிருக்கிறவர்களுக்கு ஜீவதேகத்திற்கு அப்பால் இருக்கிற பிரதானமான காரணதேக வல்லப கருவியை எப்படி அறிவிப்பது? இந்த தூல தேகத்தில் உள்ளவர்கள் தங்கள் ஜீவதேகமே தெரியாமல் இருந்து கொண்டு ஆத்மாவை அறிவிக்கிறது என்பதும் அதை பற்றி தீர்ப்பளிக்கிறேன் என்பதும் அவலமாகத்தான் இருக்கும். தூல தேகத்திலே சதா குடியிருந்து கொண்டு அதன் உட்பொருட்களே தெரியாதிருக்கிறவர்களுக்கு ஜீவதேகத்திற்கு அப்பால் இருக்கிற பிரதானமான காரணதேக வல்லப கருவியை எப்படி அறிவிப்பது? இந்த தூல தேகத்தில் உள்ளவர்கள் தங்கள் ஜீவதேகமே தெரியாமல் இருந்து கொண்டு ஆத்மாவை அறிவிக்கிறது என்பதும் அதை பற்றி தீர்ப்பளிக்கிறேன் என்பதும் அவலமாகத்தான் இருக்கும். மெய்வழி சாலை ஆண்டவர்கள் அருளி செய்தது. நமஸ்காரம்.